பழங்கால கோயில்களில் செதுக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு சிற்பமும் ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த சிற்பங்களாக நான் கருதுகிறேன். அதன் மூலியமாக நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லவும் வராங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சிற்பம் திருச்சி srirangam கோயிலில் இருக்கிற சேசராய மண்டபத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சிற்பம். இந்த இரண்டு நபர்கள் சண்டையிடக்கூடிய காட்சி. ஒரு போரின் போது இரண்டு நபர்கள் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க பயங்கரமாக தாக்கிக்கிறாங்க. அதுதான் இந்த சிற்பத்தோட விளக்கம். இந்த சிற்பத்தில் யார் ஜெயிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் தான் ஜெயிச்சது, இவர் தோத்தது. எப்படி அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சிற்பத்தை இரண்டு விதமாக பார்க்கணும். முதல் பாகமாக நம்ம அதை மறைச்சிட்டு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அவருடைய இடுப்பு பகுதியில் தொப்புளுக்கு சற்று மேலே இருந்து அவருடைய சிற்பம் வேறு மாதிரி இருக்கும். தொப்புளுக்கு கொஞ்சம் கீழே இருந்து அவர் சரிவுற்ற நிலையில் தோல்வியை தழுவுன அந்த தருணத்தை அவங்க செதுக்கியிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மேலே இருக்கக்கூடியதை மறைச்சிட்டோம் அப்படின்னா அதற்கு அப்புறம் இரண்டாவதாக நடந்த அந்த கதை நமக்கு தெரியும். இந்த சிற்பத்தில் நம்ம தொப்புளுக்கு மேலே கையை வச்சு மறைக்கும் போது அந்த வீழ்ந்த அவருடைய சிற்பத்தை தான் கீழே செதுக்கியிருக்காங்க. ஆனால் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதில் அந்த சிற்பங்கள் நிறைய உடைக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் நமக்கு போதிய தகவல்கள் இந்த சிற்பத்தை பார்க்கும்போது நல்லாவே கிடைக்குது. இந்த சிற்பத்தில் இது மட்டும்தானான்னு பார்த்தோன்னா அதுதான் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவர் கடைசி நேரம் வரைக்கும் அவர் சண்டை போட்டிருக்காரு அப்படிங்கிறத அவங்க காட்டக்கூடிய வகையில் அவங்களுடைய இரு கைகள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த வாள்களை செதுக்கியிருக்காங்க. ஸோ அவர் சாகுற நிலையில கூட முழுவதும் அவர் சண்டையிட்டு கடைசி நேரம் வரைக்கும் அவர் சண்டையிட்டு இறந்துருக்காரு. ஸோ இப்படி ஒரு சூப்பரான சிற்பத்தை நான் அங்கே பார்த்தேன். இதை பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு அழகான விஷயத்தை இவ்வளவு சூப்பராக செதுக்கியிருக்கிற அந்த சிற்பிக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள் எப்பயுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிற்பத்தை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த சிற்பம் மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்து இன்னொரு சிற்பம் காட்டுறேன் பாருங்கள், அது இதை விட பயங்கரமாக இருக்குது. இன்னும் நிறைய சிற்பங்கள் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ மறக்காமல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஒன்றாய் பயணித்து நிறைய சிற்பங்களை பற்றி பார்ப்போம்.